Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு எண்ணெயில் போட்ட உடனே பஃப்னு பூரி உப்பலாவும் நம்மளாக இதை உடச்சி விடுற வரைக்கும் நல்லா இதே போல் புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்கவும் ஒரு சூப்பரான சீக்ரெட்டான டிப்ஸோடு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான பூரிக்கிழங்கு மசாலாவும் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டுமே செய்யறதுக்கு 20 நிமிஷமே அதிகம்தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியான முறையில் நான் செய்து காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு 2 உருளைக்கிழங்குகளை வாஷ் பண்ணிவிட்டு பிறகு கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு மட்டுமே கல்லுப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிற டைமில் நம்ம பூரிக்கு மாவு பிசையலாங்க. இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மாவு உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டை நம்ம இது போல் பரவன மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ இது கூட 1/4 கப்புக்கும் குறைவாக நல்ல பொடிசான ரவையாக இது கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட பெரிய ரவை இருந்துச்சுன்னா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற சால்ட்டு, ரவை இது எல்லாமே இந்த கோதுமை மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இது போல் விஸ்கு, அப்படி இல்லைன்னா கைகளால் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்த பிறகு இது போல் நம்ம நடுவில் ஒரு லைட்டாக நம்ம மாவுகளெல்லாம் இது போல் விரித்து விட்டுட்டு ஒரு பள்ளம் போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் 1/4 கப்பு அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம பள்ளம் பண்ணிட்டு தண்ணி சேர்க்கும் போது அந்த தண்ணி பரவாமல் இருக்கும், நமக்கு தண்ணியோட அளவும் தெரியுங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம கைகளால் இது நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசையணும். அதே போல் சப்பாத்திக்கு நம்ம இலக்கமாக பிசைவோம், ஆனால் பூரிக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக தாங்க பிசையணும். பாருங்க, இது போல் நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. பூரிக்கு மாவு ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை. இது ஊறுற டைமில் நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. நமக்கு உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதனுடைய தோல்களை நீக்கிட்டு இது போல் ஸ்மேச்சர், அப்படி இல்லைன்னா மத்தால் நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்குது. அதனால லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணும் போதே சூப்பராக நமக்கு வந்துடுச்சு. ரொம்ப குழைவாக மசியாமல் அங்கங்கே கட்டியாக இருக்கிற மாதிரி மசிச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஆயில் சேர்த்துக்கலாம்.
இந்த ஆயில் நல்ல சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு, இது பொரிந்த பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே லைட்டாக பொரிந்த பிறகு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும்போது நல்லா உதிரி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா குயிக்காக வதங்கும். அதே போல் இது வதங்கி வரும்போது பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கணும். இந்த உருளைக்கிழங்கு மசாலானாலே வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணுங்க. அதனால் வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் ஓரளவு வதங்கின பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இடித்து தான் சேர்த்துருக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டுகள் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இது போல் சேர்க்கும்போது லைட்டாக ஒரு நல்ல ஒரு வாசனையும் இருக்கும், செரிமானத்திற்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த பக்குவத்தில் ஒரு தக்காளியை நம்ம இது போல் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி தான் சேர்த்துருக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு பூரி மசாலாவுக்கு அதிகமாக புளிப்புத்தன்மை இருக்கக்கூடாது. ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நம்ம தக்காளி சேர்க்கிறோம். இப்போ இது ரொம்ப குழைவாக வதக்காமல் இது போல் ஓரளவு வதங்கின பிறகு இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதும் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் மஞ்சத்தூளை அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்த பிறகு இது கூட 1/2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் பாதி பக்குவம் எண்ணெயில் வேகணும், பாதி பக்குவம் இந்த தண்ணியில் தாங்க வேகணும். அப்போ தான் இது நல்ல ஒரு சாஃப்டாக நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது வேகட்டுங்க. ஒரு சின்ன பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி சேர்த்துட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கடலை மாவு தண்ணியை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கடலை மாவோட பச்சை வாசனை தன்மையும் போயிடும். அந்த வெங்காயம் நல்லா இந்த தண்ணியில் வெந்து வருங்க. நம்ம கடைசியாக கடலை மாவு தண்ணியை சேர்க்கும்போது அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும். அதனால இது போல் சேர்த்து பாருங்கள், நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகாயை நடுவில் கீனி விட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த பக்குவத்தில் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் அந்த காரமும் கரெக்டாக இந்த மசாலாவுக்கு இறங்கி வருங்க.
இப்போ இதை 3 டு 4 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இதனுடைய பக்குவம் வெங்காயத்தை கைகளால் எடுத்து நசுக்கும் போது அது நல்லா மசிஞ்சு வரணும். அதுவரை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்னஸாகவும் இருக்குது. இந்த பக்குவத்தில் மசிச்சு வைத்த உருளைக்கிழங்குகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விடும்போது இது போல் நம்ம நல்லா உடச்சி விட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கின் பக்குவம் ரொம்ப மசியாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குல்ல, இது போல் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சா போதுங்க. அதனால் வெங்காயம் வெந்துடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த கரெக்டான டேஸ்ட் நமக்கு கிடைக்குங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த பூரி மசாலா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி பர்ஃபெக்டான பக்குவத்தில் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். பூரி மாவை பார்க்கலாங்க. இந்த மசாலா ரெடி பண்ணுற டைமில் இந்த மாவு சூப்பராக நமக்கு நல்ல சாஃப்டாக ஊறி வந்திருக்குது. இப்போ இந்த மாவை இது போல் கேஸ் மேடையில் வச்சுட்டு இதை நல்ல கைகளால் உருட்டிக்கணுங்க. பாருங்க, இது போல் உள்ளங்கைகளால் நல்லா அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு இது நல்லா பசைஞ்சி 5 நிமிஷத்துக்கு நல்லா இது போல் பசைஞ்சி உருட்டிக்கலாம். அப்போ தான் பூரி நல்லா உப்பலாக உடையாமல் வருங்க. இப்போ பாருங்க, இந்த மாவை நல்லா இது போல் நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கணும். பிறகு நம்ம இந்த மாவுலேருந்து 2 பகுதியாக இது போல் பிரிச்சுக்கலாம். இந்த பூரிக்கு மாவு ஈவனாக திரட்டுறதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் செய்ய போகிறேங்க. இப்போ இந்த மாவை இது போல் நல்லா உருட்டி விட்டுட்டு இப்போ லைட்டாக கோதுமை மாவை மேலே தூவிட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா பெருசாக விரிச்சிக்கலாம். சப்பாத்தியை விட கொஞ்சம் திக்னஸாக விரிச்சிக்கலாம். இப்போ பூரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஒரு கப்பு, அப்படி இல்லைன்னா கப்பு மூடியை வச்சு இது போல் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராஸ் மாவுகளை இது போல் எட்டை எடுத்துக்கலாங்க. இதை மறுபடியும் நல்லா உருட்டிட்டு அதே போல் திரட்டி இது போல் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஈவன் ஷேப்பில் இருக்குது. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஈஸியாகவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஆல்ரெடி நம்ம எண்ணெயை நல்லா சூடு பண்ணி தான் வச்சுருந்தோம். அந்த எண்ணெயில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம லைட்டாக இது போல் கரண்டிகளால் அமுக்கி விடணுங்க. லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணுனா போதும். பாருங்கள், சூப்பராக நமக்கு உப்பி வருது பாருங்கள்.
அவ்வளோதான். லைட்டாக நம்ம அமுக்கி விடணும். அப்போ தான் நமக்கு நல்ல உப்பெல்லாம் வரும். அதே போல் இந்த எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா நம்ம பூரி போடணும். அப்போ தான் இது போல் பர்ஃபெக்டாக நமக்கு நல்லா உப்பி வரும். இப்போ இது போல் கோல்டன் கலர் வந்த பிறகு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இதை போட்ட பிறகு நம்ம லைட்டாக இதை ரொம்ப மைல்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். இது போல் நம்ம லைட்டாக அமுத்தி விடும்போது தான் அந்த பூரி நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு உப்பி வருங்க. இப்போ இதை அப்படியே முன்னும் பின்னும் பெரட்டி விட்டுட்டு கோல்டன் கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல டேஸ்டான உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல பூரியும் நல்ல புஸ்ஸு புஸ்ஸுன்னு உப்பெல்லாம் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ நேரத்துக்கு பூரி நல்லா உப்பலாகவே இருக்குல்ல. இந்த பூரிகளை இது போல் நம்ம சர்வ் பண்ணும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. பாருங்கள், இது போல் பெரட்டி விட்டும் இது உடையாமல் இருக்குல்ல. பூரினாலே நம்ம உடச்சி விடணும், அப்போ தான் உடையணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல பூரி சாப்பிட்ட ஒரு ஃபீல் வரும், நல்ல இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸுகளை கரெக்டான அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணும்போது ரியலி உங்களுக்கும் இதே போல் நல்ல புஃப்னு பூரி உப்பெல்லாம் சூப்பராக கிடைக்கும். இந்த மசாலாவும் பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு வருங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.